திருப்பத்தூரில் இருநூறு கோடி மேலாண் வக்ஃபு வாரிய சொத்தை தனிநபர் மற்றும் தங்களுடைய சொந்த உறவினர்களுக்கு விற்பனை செய்த மூத்த வள்ளிகள் மீது எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த கருப்பனூர் பகுதியைச் சேர்ந்த ஜானி பாஷா மகன் வாஜித் தொழிலதிபர். இவர் திருப்பத்தூரில் உள்ள பூரா மசூதி, ஜமியா மசூதி, கும்மத் தர்கா, கோட்டை மசூதி மற்றும் ஈத்கா மசூதி ஆகிய மசூதிகளுக்கு சொந்தமான வக்ஃபு சொத்துக்களை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தற்போது வரை முன்னாள் மற்றும் இந்நாள் முத்தவள்ளிகள் தனிநபர்கள் மற்றும் தங்களுடைய உறவுமுறை சொந்தங்களுக்கு சுமார் இருநூறு கோடிக்கு மேல் சொத்துக்களை விற்று உள்ளனர் என கண்டுபிடித்து அதற்கான ஆவணங்களை கடந்த நான்கு மாதங்களாக சேகரித்து வைத்து இதுகுறித்து ஜமாத் மூத்த வள்ளிகள் மற்றும் ஜமாத் உறுப்பினர்களிடம் கேட்டுள்ளார். இதன் காரணமாக தன்னையும் தன் குடும்பத்தையும் சார்ந்தோரையும் பழிவாங்கும் நோக்கத்தில் மூத்தவள்ளிகள் உள்ளனர். எனவே எனது உயிருக்கு ஆபத்து ஏதாவது ஏற்பட்டால் அதற்கு முழு காரணம் மூத்தவள்ளிகளே ஆகும் என்றும், எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தொழிலதிபர் வாஜித்துடன் சுமார் முப்பதிற்கும் மேற்பட்டோர் புகார் அளித்தனர்.
புகழும் இறைவனுக்கு. என் பேர் வாஜித்து, நான் கருப்பனூரில் இருக்கிறேன். இந்த திருப்பத்தூரில் இருக்கிற மசூதிகள் பற்றி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன், இந்த மனு கொடுக்கறதுக்கு. இப்போ வந்து எஸ்பி வந்து ரெண்டு நாள் விசாரணைக்கு கூப்பிட நிற்கிறாங்க. எல்லா டாக்குமெண்ட்டோடும் வர சொல்லியிருக்கிறாங்க. சுமார் வந்து இரநூறு கோடிக்கு மேலே தான் இருக்கும், தவிர நாங்கள் சுமாராக தான் சொல்லியிருக்கிறோம். இரநூறு கோடிக்கு மேலே தான் வந்து இவங்க விற்றுருக்குறாங்க. விற்றதுக்கு எல்லா ஆதாரமும் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் விற்று விற்கலை, ஒரு நாங்கள் எங்கள் எங்கள் கூட்டம் வந்து பொய் சொல்லின்னு தெரியுது என்றுட்டு இந்த பொய் வந்து வ- ஊரெல்லாம் பரப்பின்னு இருக்கிறாங்க. இது எங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது. நாங்கள் பொய் சொன்னால் நீங்கள் வழக்கு போடுங்க, நாங்கள் வழ கோர்ட்டில் பார்த்துக்குறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.